இந்த உரையினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஆற்ற வேண்டிய அத்தனை உரைகளையும் ஆற்றி முடிந்ததற்கு பின்னால் ஹஜ்ஜத்துல் வதாவில் ரசூலுல்லாஹ் ஆற்றிய உரை, அந்த உரையை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இந்த சமுதாயத்திற்கு செய்த இறுதி வசியத்து, மரண சாசனம் என்று சொல்லி கண்கலங்கி சொல்கிறார்கள். சரி, இந்த ஹஜ்ஜத்துல் வதாவில் அரஃபாவில், மினாவில், முஸ்தலிஃபாவில் ரசூலுல்லாஹ் கடைசி ஹஜ்ஜியில் இந்த சமுதாயத்துக்கு ஆற்றிய அந்த உரையில் என்னதான் இருந்தது? அருமையான சகோதரர்களே, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்திற்கு சொல்லித் தருவதற்காக வந்தவர், ஒரு ஆன்மீக தலைவர். ஒரு ஆன்மீக தலைவர் மரணிக்க போகிறேன் என்ற செய்தி தெரிந்ததற்கு பின்னால் அந்த சமுதாயத்திற்கு என்னென்ன எல்லாம் சொல்ல வேண்டும் என்று நானும் நீங்களும் நினைப்போமோ அதையும் சொல்லி இருக்கிறார்கள். அதை விட அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே, விடைபெறும் ஹஜ்ஜிலே சொன்ன செய்திகளை பார்த்தால் ஒரு ஆன்மீக தலைவரால் இப்படியும் இருக்க முடிகிறதா? முதல் முதலாக சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன் என்று சொன்னார்கள். குல்லுல் முஸ்லிமூன இஹ்வான், நீங்கள் எல்லா முஸ்லிம்களும் ஒரு தாய்க்கு பெற்றெடுத்த சகோதர மாதிரி சகோதரத்துவம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். லா தர்ஜிஉ பஅதி குஃபாரா யல்ரிப் ரிகாப யல்ரிப் பஅலுக்கும் ரிகாப பஅல், உங்களில் சிலர் சிலரை வெட்டி சண்டை பிடித்து சச்சரவு செய்து உங்களுக்குள்ளேயே போட்டி பொறாமைகளை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் இரண்டு முஸ்லிம்கள் சண்டை பிடித்து இறை நிராகரிப்பாளர்களாக ஆகிவிடாதீர்கள். இஸ்லாத்தில் வர்க்க பேதம் கிடையாது, ஏற்ற தாழ்வு கிடையாது, நான் உசத்தி நீ பணிவு என்ற எந்த தாழ்வு சிக்கலும் இருக்காது. மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்களும் சரி ஏற்காதவர்களும் சரி மிக ஆச்சரியமாக கண்ணில் மையை தடவிக்கொண்டு அவர்கள் பார்க்குகிற செய்தி என்ன தெரியுமா? இந்த சகோதரத்துவத்தை எங்கிருந்து பெற்றார்கள்? ரசூலுல்லாஹ் வெறும் வாய் வார்த்தையில் சடவால் விட்டு விட்டு செல்லவில்லை, அதை செயல்முறையும் செய்து காட்டினார்கள். எப்படி செயல்முறை? அஞ்சு நேரம் ஜமாத்து தொழுகையில் ஆண்கள் கலந்து கொள்ள வேண்டும், விரும்பினால் பெண்கள் கலந்து கொள்ளலாம். அவர்கள் கலந்து கொள்கிற அந்த நேரத்தில் சஃபிலே நிற்குகிற போது தோளோடு தோளாக உரசி, காலோடு கால் உரசி சேர்ந்து நிற்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பணித்தார்கள்.
எனவே காலோடு காலை சேர்த்து வைத்து அவன் எந்த வர்க்கம் உடையவனாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுகிறவனாக இருந்தாலும் சரி, கஅபத்துல்லாஹ்வில் மக்காவில் பார்க்கிறோமே, இந்த ஆண்டு பதினாறு லட்சம் மக்கள் நாட்டின் சர்வதேசத்தில் இருந்து எல்லா நாடுகளில் இருந்தும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் எல்லாம் எந்த மொழி பேசினாலும் சரி, எந்த நிறத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, என்ன நிற எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காமல் எனது வலது பக்கத்தில் யார் இருக்கிறார் என்று தெரியாது, எனது இடது பக்கத்தில் யார் இருக்கிறார் என்று தெரியாது. ஆனால் காலோடு கால் சேர்த்து தோளோடு தோள் சேர்த்து அப்படி ஒரு சகோதரத்துவத்தை கட்டி எழுப்பினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த சகோதரத்துவம் தான் என்னிடத்தில் உங்களிடத்தில் இருக்கிறதா? சில்லற பிரச்சனைகளுக்காக எப்படி முகம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் தெரியாமல் நாங்கள் அடித்துக் கொண்டு சாகுவதை பார்க்கிறோம். ஒரு சான் காணிக்காக, ஒரு சான் வயலுக்காக, ஒரு சான் வரம்புக்காக, ஒரு சான் இப்படி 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 சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு முஸ்லீம் என்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல் அவனோடு சச்சரை பிடித்துக் கொண்டு சண்டை பிடித்துக் கொண்டு காலா காலம் பேசாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். காலா காலம் அவனுடைய எந்த உறவும் தேவையில்லை என்று வெட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி ஹஜ்ஜியில் நோன்பு இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, ஹஜ் இருக்கிறது, ஜகாத் இருக்கிறது, இன்னொரு அன்னை இபாதத்துகள் இருக்கிறது. அத்தனையையும் விட்டுவிட்டு முதல் முதலாக ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் வதாவிலே சொன்னது அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம். நீ எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, எந்த மொழி பேசினாலும் சரி, எந்த நிறத்தை உடையவனாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் நீ இருந்தாலும் சரி, முஸ்லிம் என்றால் ஒரு தாயின் பிள்ளைகள் போன்று நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அருமையாக சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்து என்ன சொல்கிறார்கள் என்று பாருங்கள். சுபஹானல்லாஹ், ஆச்சரியமாக இருக்கிறது. ஹஜ்ஜத்துல் வதாவிலே பேசிய அத்தனை செய்திகளையும் இந்த மிம்பரில் பேசுவதற்கு இடம் கொடுக்காது என்று நினைக்கிறேன். முடியுமான ஒன்று ரெண்டு செய்திகளை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிகிறது. அடுத்து என்ன சொல்கிறார்கள் என்று பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு ஆன்மீக தலைவர் தஸ்பீஹ் செய்யுங்கள், திக்ரு செய்யுங்கள், தொழுங்கள், நோன்பு பிடிங்கள், ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டிய ரசூலுல்லாஹ் அதையும் சொல்லிவிட்டு அதற்கெல்லாம் முன்னால் என்ன செய்திகளை சொல்கிறார் என்று பாருங்கள். வந்திருந்த சஹாபாக்களிடத்திலே கேள்வி கேட்டு சஹாபாக்கள் பதில் சொல்லவில்லை, கேள்வி கேட்டு பதில் சொல்லி அந்த செய்தியை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், ஐயு ஷஹர் ஹாதா. வந்திருந்த சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறார்கள், என்ன மாதம் தெரியுமா? சஹாபாக்களிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது, தெரிந்த பதிலாக இருந்தாலும் என்ன பதிலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்லி தன்னை அப்படி ஒரு பக்குவத்தை படுத்தி இருந்தார்கள். எனவே ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், துல் ஹஜ் மாதம் என்பது அவர்களுக்கு தெரியும், ஹஜ் துல் ஹஜ் மாதத்தில் தான் நடக்கும். எனவே துல் ஹஜ் மாதத்தில் இருக்கிறோம் என்று எல்லோருக்கும் தெரியும். ரமலானில் நோன்பு நோக்கி எல்லோரும் வந்திருப்பீர்கள், இது என்ன மாதம் என்று உங்களிடத்தில் கேட்டால் யாராவது பதில் சொல்வீர்களா? ஏதோ வித்தியாசமாக சொல்ல போறார் என்று மௌனமாக இருப்பீர்கள், தெரியும் எல்லோருக்கும். அதே மாதிரி துல் ஹஜ் மாதம் என்று சஹாபாக்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், இது துல் ஹஜ் மாதம் இல்லையா? ஆம் யா ரசூலல்லாஹ். அடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய கேள்வி, இது என்ன ஊர் தெரியுமா?
இங்க லண்டன், பிரான்ஸ், அமெரிக்காவிலேயா இது ஹஜ்ஜி நடக்கிறது? அங்கேயா கஅபத்துல்லா இருக்கிறது? எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும், இது மக்கமா நகரில் புனித பூமியில் கஅபத்துல்லாஹுவை சூழ உள்ள அரஃபாவில், மினாவில், முஸ்தலிஃபாவில் இருக்கிறோம். சஹாபாக்கள் பதில் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், இது மக்கமா நகர் இல்லையா? ஆம் யா ரசூலுல்லாஹ். அடுத்து ரசூலுல்லாஹ் கேட்டார், இது என்ன நாள் தெரியுமா? ஹஜ்ஜி பெருநாள் தினத்தன்று, யௌமுன் நஹர் அன்று, குர்பானி பிராணிகளை அறுத்து பலியிடுகிற நாள் அன்று ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், இது என்ன நாள் தெரியுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் எங்களுக்கு தெரியாது, அல்லது மௌனமாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இன்றைய நாளுக்கு வேறு ஒரு பெயரை சூட்டப் போகிறார்களோ என்று நினைத்து அவர்கள் பதில் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், இது யௌமுன் நஹர் இல்லையா? குர்பானி பிராணிகளை அறுத்து பலியிடுகிற ஹஜ்ஜி பெருநாளுடைய தினம் அல்லவா, அல்லது அரஃபாவுடைய தினம் அல்லவா என்று கேட்டார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்கள். சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், இன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும் திமாஉக்கும் வ அம்வாலுக்கும் வ ஆராலுக்கும் கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா. அல்லாஹ் தஆலா உங்களிடத்தில் காலா காலமாக மூன்று விடயங்களை ஒருவன் இன்னொருவன் மீது ஹராமாக்கி இருக்கிறான், புனிதமாக்கி இருக்கிறான். என்ன அந்த மூன்று? உங்களுடைய மானம் புனிதமானது, உங்களுடைய உயிர் புனிதமானது, உங்களுடைய பொருள் புனிதமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மூன்றையும் புனிதம் என்று சொல்லிவிட்டு, அடுத்தவனுடைய மானம் புனிதமானது, அடுத்தவனுடைய சொத்து பொருளாதாரம் புனிதமானது, அடுத்தவனுடைய உயிர் ரத்தம் புனிதமானது என்று சொல்லிவிட்டு, கஅபத்துல்லாவுக்குள் எப்படி நடந்து கொள்வீர்களோ, துல்ஹஜ் மாதம் எப்படி நடந்து கொள்வீர்களோ, அரஃபாவுடைய நாளில் யௌமுன் நஹரில் எப்படி நடந்து கொள்வீர்களோ, அப்படித்தான் அடுத்தவனுடைய மானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அப்படித்தான் அடுத்தவனுடைய பொருளாதாரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அப்படித்தான் அடுத்தவனுடைய உயிரோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அழகான ஒரு பாடத்தை, தத்துவத்தை தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில், விடைபெறும் ஹஜ்ஜிலே ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரிகளே, கண்டிப்பாக ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். அடுத்தவனுடைய மானத்தோடு எப்படி விளையாடி கொண்டிருக்கிறோம்? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை விளையாடி கொண்டிருக்கிறோம்? ரெண்டு பெண்கள் சேர்ந்தால் மூன்றாவது பெண்ணை பற்றி கழுவி ஊத்திக் கொண்டே இருக்கிறோம். அது இன்று ஆண்களிடத்திலும் விதிவிலக்கானதாக மாறவில்லை. ஒரு காலம் இருந்தது, ஆண்களுக்கு நிறைய வேலைகள் இருந்தது. அதனால் அந்த கழுவி ஊற்றுகிற புறம் பேசுகிற, கோல் சொல்லுகிற, மானத்தை கீறி கிழுக்குகிற செய்திகள் குறைவாக இருந்தது. இன்று சமூக வலைத்தளங்கள்லாம் வந்துவிட்டவுடன் ஒரு ஷேர் தான் ஆயிரம் பேர் பார்க்குகிற மாதிரி அவனுடைய மானத்தை கீறி கிழுக்குகிற ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும் இப்படியெல்லாம் நடந்துவிடும் என்பதற்காக அவர்களை வரம்பு போட வேண்டும், அவர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு மூக்கணால் கயிறு போட வேண்டும், வரம்பு போட வேண்டும், வேலி போட வேண்டும் என்று சொல்லித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் வதாவில் இரண்டாவது செய்தியாக காபத்துல்லாவுக்குள் பள்ளிவாசலுக்குள் குற்றம் செய்வதற்கு மிகப்பெரிய திமிரு வேண்டும். ஒருவன் வெளியே எத்தனை குற்றங்களையும் செய்து விடலாம், அதுவே பள்ளிவாசலில் கூட கொஞ்சம் ஆக வெட்கம், ரோஷம், மானம், மரியாதை எதுவுமே இல்லாத ஒருத்தன் பள்ளிவாசலில் தன்னுடைய செயல்பாடுகளை காட்ட முடியும். காபத்துல்லாவுக்குள் சென்று யாராவது இந்த செயல்களை செய்ய முடியுமா? எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், காபத்துல்லாவுக்குள் எப்படி நடந்து கொள்வீர்களோ அப்படி அடுத்தவனுடைய மானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அரபா தினத்தன்று எப்படி நடந்து கொள்வீர்களோ அவனுடைய பொருளாதாரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அஞ்சு மாதம் எப்படி நடந்து கொள்வீர்களோ, கண்ணியமான சங்கையான நான்கு மாதங்களில் ஒரு மாதம், அந்த மாதத்தில் எப்படி நடந்து கொள்வீர்களோ, யுத்தம் செய்வதற்கு கூட ஹராம். தானாக வலிந்து கொண்டு யுத்தத்தை ஏற்படுத்த முடியாது. தானாக வலிந்து கொண்டு அடித்தால் பலிக்கு பலி, அந்த யுத்தத்தை செய்வதில் குற்றம் இல்லை. ஆனால் நாங்களாக நிமைத்துக் கொண்டு அந்த யுத்தத்தை ஆரம்பிக்க முடியாத நான்கு சங்கையான மாதங்களில், அதிலே ஒரு மாதம் தான் துல் ஹஜ் மாதமும். அந்த மாதத்தில் அடுத்தவனுடைய பொருளாதாரத்தோடு மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் போதித்தார்களே. இந்த அடுத்தவனுடைய மானம் விஷயத்தில், அடுத்தவனுடைய பொருளாதாரம் விஷயத்தில், அடுத்தவனுடைய உயிருடைய விஷயத்தில் எப்படி நானும் நீங்களும் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு கணம் சிந்தித்துக் கொண்டு.